கடவுள் வந்துட்டார். எப்போவுமே என் புருஷன் என்னை விட்டு நீங்காமல் இருக்கணும். ஒன்று, ஒரு நிமிஷம் என்னை பிரிஞ்சாலும் அவர்னால தனியாக இருக்கக்கூடாது, பதறணும். ஐயோ காணாமே அவளை அப்படின்னு பதறணும். நைட்டு தூங்கும் போதும் பக்கத்தில் வச்சுக்கிட்டே தூங்கணும். அப்படி என்னைக்கு ஒரு வரம் கொடு அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு. செல்ஃபோனாக படைச்சிட்டார், முடிஞ்சு போச்சு. அது நேரம் அப்படித்தான். தட்டி தட்டி வேற பார்த்துக்குருவான். முந்தியெல்லாம் பர்ஸ் இருக்கான்னு தட்டி பார்ப்பான். சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி ஒரு தட்டை தட்டி, நான்லாம் தட்டிட்டு தான் போய் உட்காருவேன், இல்லைன்னா மாவரைக்க விட்டுருவாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் எது இல்லைனாலும் செல்லு இருக்கா? ஏங்க பர்ஸ் எடுத்துக்கிட்டீங்களா, நோட்டை எடுத்துக்கிட்டீங்களா, பாஸ்புக் எடுத்துக்கிட்டீங்களா, எத்தனையோ கேள்வி கேட்பாங்க வீட்டு அம்மா கிளம்புறதுக்கு முன்னாடி. செல்லை எடுத்துக்கிட்டீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டால் போதும், அதுக்குள்ளேயே சகலமும் அடக்கம். அதுலேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, அதுலேயே பேங்க் இருக்குது, அதுலேயே மெடிக்கல் காலேஜ் இருக்குது, அதுலேயே ஸ்கூல் இருக்குது. என்ன வேணுமோ அதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. இந்த செல்ஃபோனுக்குள்ளே சாப்பாடு இருக்குது. ஒரு சொன்னீங்கன்னா அரை மணி நேரத்தில் ஒருத்தன் வந்து சோறு கொடுத்துட்டு போகிறான். விதவிதமாக இருக்குங்க, எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்குது. ஒரு ஆள் ஒரு செல்லு வச்சுக்கலாம், ஒரு நம்பர் வச்சுக்கலாம். 2 3 இந்த காலத்தில் எதுக்கு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணெல்லாம் அவங்க அப்பா நம்பரை சேவ் பண்ணி வச்சுருக்கு. அப்பா 1, அப்பா 2, அப்பா 3ன்னு வச்சுருக்கு. ஏம்மா உனக்கு 3 அப்பாவான்னு கேட்டேன். இல்லை அங்கிள், எங்கள் அப்பாவுக்கு 3 ஃபோனுன்னு. ஏம்மா இப்படி கேவலப்படுத்தி சேவ் பண்ணி வச்சிருக்கு? அவங்க அம்மா எப்படி சேவ் பண்ணி வச்சிருக்கு? husband 1, husband 2, husband 3. இது அதை விட கேவலம். இந்த கேவலத்துக்காக ஒரு நம்பர் வச்சுக்கலாம்ல. இல்லைண்ணே ஒரு நம்பர் வாங்குவேன், சில பேர் தொந்தரவு பண்ணுவான், அப்படியே அதை பிளாக் பண்ணி விட்டுருவேன், அது அப்படியே இருக்கும். தேவைப்பட்டால் ஆன் பண்ணிக்கலாம், அன்பிளாக் பண்ணி எடுத்துக்கலாம். விதவிதமானது வந்துருச்சு செல்ஃபோனில். நிறைய ஆப்ஷன். ஒருத்தன் கேட்குறான், மாப்பிள்ள நேற்று நைட்டு 8 மணிக்கு நீ கடுமையான மப்பில் இருந்த போல் இருக்கு அப்படின்னா. எப்படிடா கண்டுபிடிச்சோன்னே சொல்லிச்சே, நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் தொடர்பு கொள்ளும் நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லிச்சே. வீட்டுக்காரமாக சண்டை போடுது வீட்டுக்காரர்கிட்ட, எப்போ ஃபோன் பண்ணாலும் உங்கள் பக்கத்தில் ஒரு பொம்பளையை உட்கார வச்சுக்கிட்டு தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளார் வெளியில் உள்ளார்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் எடுக்க மாட்டீங்களோ அப்படின்னு அந்த அம்மா சண்டைக்கு வருது. சில பெண்கள் இதில் சிஐடி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஹஸ்பண்டு வச்சுட்டு குளிக்க போகிற நேரம் பார்த்து எப்படியாவது லாக்கை ஓப்பன் பண்ணுறது கஷ்டம். இடியாப்ப சிக்கலில் லாக்கெல்லாம் வந்திருக்கு இப்போ. இந்த செல்ஃபோனில் லாக் பண்ணுறது சில பேர் ஒன்றும் இல்லை, 1 2 3 போட்டிருப்பான் அவன், அவ்வளோதான் சிம்பிள், அவனுக்கு தெரிஞ்ச லாக்கு அவ்வளோதான். சில பேர் அதுலேயே இடியாப்பமே வரைஞ்சிருப்பான், அதையும் எடுத்துருவாங்க அவங்க பெண்கள். ஏன்னா இடியாப்பமே புளியறவங்க அவங்க தானே. எடுத்துட்டு அந்த அம்மா உள்ள இந்த கான்டாக்ட் லிஸ்ட்டை பூரா தேடிச்சு ஒரு நாள் யார் யார் பேர் வில்லங்கமாக வந்து சேவ் ஆகிருக்கு அதை பூரா தேடி கண்டுபிடிச்சி எந்தெந்த பொம்பளைகளோட இவர் தொடர்பு வச்சுருக்காரு கண்டுபிடிச்சிடணும். தேடிச்சு எல்லா ஃபோனும் கிட்டத்தட்ட 1200 நம்பர் இருக்குது கான்டாக்டில்.
கண்டுபிடிச்சல 3 நம்பர் தான் வித்தியாசமாக இருந்துச்சு. என்ன 3 நம்பர்? ஸ்வீட்டின்னு ஒரு நம்பர் இருக்கு, நாட்டி சேட்டைக்காரின்னு அர்த்தம், நாட்டின்னு ஒரு நம்பர் இருக்கு, பியூட்டி அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. இந்த 3 தவிர மற்றெல்லாம் நார்மலாக இருக்கு, பேர்களாக இருக்கு, வேலைகளில் இருக்கு. சரி, இந்த 3 நம்பர் இருக்குல்ல, அவன் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே அடிச்சிருவோம், யாருன்னு கண்டுபிடிச்சிருவோம் சக்கலத்தியில் அப்படின்னு முடிவு பண்ணி மொதல் நம்பரை அடிச்சு ஸ்வீட்டின்னு அடிச்சு சொல்லுப்பா அப்படின்னு அந்த ஹஸ்பண்டோட அம்மா எடுக்கிறாங்க அந்த ஃபோனை. ஏ, மாமியாரை ஸ்வீட்டின்னு வச்சுருக்காங்க, பெத்த தாயை ஸ்வீட்டின்னு வச்சுருக்கான் அம்மா. அப்படியே உருகிட்டான் அந்த அம்மா மனைவி. நம்ம கணவர் மாதிரி ஒரு ஆள் உண்டா, இவரை போய் சந்தேகப்பட்டோமே. ஆண்டி நான் தான் ஃபோன் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை, நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு வச்சுட்டான். அடுத்து நாட்டி யார் இதில் மாட்டினேன் அப்படின்னு நாட்டிக்கு கூப்பிட்டான். நாட்டி அடிச்சோடனே அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு எடுக்கிறா. யாரு? கூட பிறந்த தங்கச்சி, இவளுக்கு நாத்தனார். ஓம் பேரத்தான் நாட்டின்னு வச்சிருக்காளா, நீ சேட்டைக்காரியா, பிரமாதம், அதுலேயும் உருகிட்டான். இதில் மாட்ட போறான் இவன் அப்படின்னு பியூட்டி அடிச்சா இவளுக்கே வருது போனு. ஆஹா, ஸ்வீட்டுன்னு அம்மா, நாட்டின்னு நாத்தனா, பியூட்டின்னு நம்மளை இந்த மூஞ்சியை போய் பியூட்டின்னு அந்த ஆள் சேவ் பண்ணி வச்சிருக்கானே. வேலையிலேருந்து அன்னைக்கு சாயந்தரம் வந்தா, வச்சுட்டு போயிட்டு வந்தா, சம்பள நாள் அன்னைக்கு, சம்பள கவரோடு உள்ளே வந்தா, ஏங்க இன்னைக்கு காலையில் ஒரு தப்பு பண்ணிட்டேன், உங்களை நான் சந்தேகப்பட்டேன், நீங்கள் எல்லாம் உத்தம புத்திரன், நீங்கள் ராமர், அதனால் என்ன பண்ணுறேன், என் சம்பளம் இன்னைக்கு இந்த ஒரு மாத சம்பளம் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தான், போய் கொண்டாடுங்க ஜாலியாக, நான் உங்களை தப்பாக சந்தேகப்பட்டதுக்கு தண்டனை இதுதான், ஒரு மாத சம்பளம் இருந்தாங்க கவரை கொடுத்தா. அவன் அடித்தான் ஒரு நம்பரில், ஒரு மாதம் சம்பள கவர் ரெடியாக இருக்குது, இந்த பீச்சில் இந்த ரிசார்ட்டுக்கு வந்துரு, இன்றைக்கி முழுவதும் சந்தோஷமாக கொண்டாடிட்டு திரும்பி வந்துடுவோம்னா. அவன் என்ன நம்பருக்கு அடித்தான்? அந்த நம்பர் எப்படி சேவ் பண்ணி வச்சுருக்கான்? மெக்கானிக் பழனின்னு சேவ் பண்ணி வச்சுருக்கான். யாராவது பழனி இருக்கீங்களா? இல்லை இல்லை. இப்படியெல்லாம் வித்தைக்கு வித்தை, சித்தனுக்கு சித்தன், இப்படியெல்லாம் இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இப்போ இந்த கொரோனா கொண்டு வந்து என்ன பண்ணுச்சு, பூராத்தையும் ஆன்லைனாக மாற்றிருச்சு. கல்யாணங்கள் கூட ஆன்லைன் தான். கல்யாண பத்திரிக்கையும் இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் தான் அனுப்புகிறேன். இப்போ முன்னாடியெல்லாம் எடுத்துக்கிட்டு நான்லாம் என் பிள்ளை கல்யாணத்துக்கு போய் அதில் வேறு அது சில பேர் கோயிப்பாங்க, அவர் மட்டும்தானே வந்து கல்யாண பத்திரிக்கை வச்சார், நீங்கள் மட்டும் போங்க அப்படின்வாங்க அந்த அம்மா. அப்புறம் அவர் வந்தார், அவங்க வீட்டுக்காரமாக வந்துச்சு, பிள்ளைகள் கூப்பிட்டு வரல, இல்லை பிள்ளைகள் இல்லாமல் நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படி. இதுக்கெல்லாம் இப்படி பார்ப்பாங்க, 1:1 போட்டு பொருத்தி பார்ப்பாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லாமல் டைங்கன்னு அடிக்கிறது ஒரு சத்தம் எடுத்து வாட்ஸ்அப்பில் பார்த்தா கல்யாண பத்திரிக்கை. சொந்த தாய் மாமி வீட்டு கல்யாணம் கூட அப்படி தான் வருது.
அனுப்பிச்சிட்டு நம்ம ஒன்றும் பதில், நான் மாப்பிள்ளை பார்க்காம இருக்கீங்க நம்மகிட்ட இருந்த அந்த வாட்ஸ்அப்பை அப்படிங்கிறான். ஒரு 2 மணி நேரம் பார்க்குறான். ப்ளூடிக் ஆகலைன்னா அவன் கண்டுபிடிச்சி போடுறான். என்னடா அனுப்பிச்சிருக்க, பத்திரிக்கை அனுப்பிச்சிருக்கேன் பாரு அப்படின்றான். அனுப்பிச்சாச்சு, வந்து சேரு, அவ்வளோதான். இவன் என்ன பண்ண, இப்போ நம்மளுக்கே அப்படி ஒன்று வருதுன்னு வச்சுங்க, ஒரு 1001 வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து டிங் அவனுக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டோன்னு வச்சுங்க, முடிஞ்சு வச்சு, மொய்யாக ஏற்றுக்கொள், முடிஞ்சு போச்சு. அதுக்கு இது சரியாக போச்சு. ஆன்லைனுக்கு ஆன்லைன் பண்ணிட்டு போகலாம்ல. இப்போ எல்லாம் அந்த கொரோனா டயத்தில் தான் ரொம்ப கொடுமைகள்லாம் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். கல்யாண பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டு அதுலேயே RSVP போட்டிருக்கான் கீழே குறிப்பு, முகூர்த்தம் live between 8:30 AM and 9 அப்படின்னு போட்டான். முகூர்த்தம் லைவே, நீ பம்பாயில் நடக்குது கல்யாணம், நீ எங்கே தருமபுரியில் இருக்கியா, மாப்பிள்ளை கல்யாணத்தை லைவ்ல காட்டுறான் பார்த்துக்க. எல்லாரும் உட்காந்து பார்க்குறோம். யார் யார் வாட்சிங்கெல்லாம் அவனுக்கு வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கல. எங்கே தம்பியை காணா, கோபால சத்தம் இல்லாமல் இருக்காரு. லைவ்னு சொன்னா தான் FM Gopal தம்பியோட ஞாபகம் வருது. இவர் மாதிரி லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்காங்க. 8:30 to 9 live கல்யாணம் பாம்பேயில். நம்ம இங்கே வீட்டில் உட்காந்து எல்லாரும் பார்க்கணும், பார்க்குறோம். கல்யாணம் அரை மணி நேரம் ஜம்முன்னு முடிஞ்சுச்சு. முடிஞ்சா விடுவானா? டக்குன்னு ஒரு QR கோடை காமிக்கிறான். கடைசியில் வணக்கம் சுபம்னு போடுற மாதிரி ஒரு QR கோடை காமிக்கிறான். சேவ் பண்ணிக்கிறணும். அந்த டைன்னு ஒரு மைய அனுப்பணும். நம்ம ஒரு மைய 2000 ரூபா 1000 ரூபா மொய் அனுப்பிச்சா அடுத்த 15வது நிமிஷத்தில் காலிங் பெல் அடிக்குது. நம்ம வீட்டு காலிங் பெல்லு. கல்யாணம் எங்கே நடந்துச்சு? பாம்பேயில். மொய் இங்கேருந்து அனுப்பிச்சிட்டோம் QR கோடு வழியாக ஜிபேயில். 15 நிமிஷம் கழித்து காலிங் பெல் அடித்தா பையோட 2 பேரும் வந்து நிற்கிறான் ஸ்விக்கியிலேருந்து. சார் உங்களுக்கு 2 சாப்பாடு கல்யாண மொய் விருந்து வந்திருக்கு சார், வாங்கிக்கங்கன்றான். என்ன ஆச்சரியம் பாருங்க. இதான் வேடிக்கை, இதான் வேடிக்கை. எங்கேருந்து வந்திருக்கு, எவ்வளோ அனுப்பிச்சிங்க? 1000 ரூபா. 1000 ரூபான்னா அடையார் ஆனந்த பவன் தான். இந்தாங்க. 2000 ரூபா அனுப்பிச்சிங்கன்னா அஞ்சப்பர்லேருந்து வந்திருக்கும் உங்களுக்கு. அவன் தான் சாப்பாடு ஏஜெண்ட்டாகவே இருக்கான், அந்த சுகிக்காரனே இருக்கான். உலகம் எப்படி மாறி போச்சு, வேடிக்கையாக வினோதமாக எப்படி மாறி போச்சு. இதை வச்சுக்கிட்டு அதில் இந்த கால் சென்டர்லாம் நிறைய உருவாக்கி இந்த பெரியவங்கெல்லாம் என்னைய மாதிரி ஆளுகள்லாம் ரிட்டையர் ஆன பிறகு ஒரு 3 மணி 2:30 மணிக்கு தூங்க ஆரம்பிப்போம். ஒரு 5 மணி 4:30 வரைக்கும் தூங்க ஆரம்பிப்போம். அந்த நேரம் பல பேர் ஃபோன் பண்ணுவோம். அப்போ தான் லோன் வேணுமான்னு கேட்பான். அந்த நேரம் தான் ஒரு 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 லிங்கை அனுப்பிச்சிருக்கேன், அதை கிளிக் பண்ணுன்னு வரும். இப்போ சமீபத்தில் கொரோனா ஊசி போட்டுட்டியா, போட்டுட்டேன்னா எண் 1 அழுத்தவும், போடலைன்னா எண் 2 அழுத்தவும். நீங்கள் எதை அழுத்தினாலும் பேங்க் அக்கௌண்ட்டு சுவாகா. இப்படியெல்லாம் வந்திருக்கு, எச்சரிக்கை பண்ணுறான். இவன் எல்லாம் இந்த 2 to 3 to 6 தான் கூப்பிடுவான். நம்ம ஓஞ்சிருக்க நேரம் பார்த்து தான் கூப்பிடுவான். அது எடுத்தாலோ அப்படின்னம்னா, சார் உங்கள்கிட்ட 4 வீலர் இருக்குல்ல, இருக்குது, அதுக்கு ஒரு லோன் சாங்ஷன் ஆகிருக்கு சார். 4 வீலருக்கு எதுக்குமா லோனு? அதை டெவலப் பண்ணுங்கள் சார். 4 வீலர் எப்படி டெவலப் பண்ணுறது? கீழே 4 டயர் இருக்குது, மேலே 4 டயரை வச்சு தலைகீழாக மாற்றி மாற்றி ஓட்டுறதா? ஏதோ ஒன்று அவங்க கொடுத்தாகணும். அவங்கள திட்டவும் முடியாது பாவம். இது மாதிரி ஃபோன் பண்ணி அந்த ஆஃபர் இருக்குது சார், இந்த ஆஃபர் இருக்குது சார், அப்படி சார் இப்படி சார்னு படுத்தி எடுப்பாங்க. ஒருத்தன் என்ன பண்ணா, அந்த கால் சென்டருக்கே ஃபோன் அடித்தான். விவரமான ஆள் இவன், நம்மால் அடித்து அந்த கால் சென்டரா ஒரு பொண்ணு அடிச்சாமா, நீ தான் நம்ம ஃபோன் பண்ணி அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு சொல்கிறாள். ஆமாங்க என்ன, நீ தான் எனக்கு வேணாம், கொஞ்ச நேரம் பேசுவோமா அப்படின்னா, வேலை இருக்குன்னா அதெல்லாம் இங்கே வச்சுக்காத, உனக்கு ஒரு ஆஃபர் சொல்கிறேன், இவன் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னா, யோ அதிகமாக பேசுகிற அப்படின்னா அவ, அப்புறம் நீ மட்டும் என்ன கொஞ்சமாக பேசுகிற, ஆஃபர் இருக்கு, லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்னா ஹனிமூனுக்கு வந்து இலங்கைக்கு போகலாம், அரேஞ்சு மேரேஜ் பண்ணிக்கிட்டா ஹனிமூனுக்கு சிங்கப்பூருக்கு போகலாம், எப்படி ஆஃபர் அப்படிங்க. இங்கே பாரியா ரொம்ப அதிகப்படியாக பேசுகிறேன்னு. அப்புறம் நான் வேணாம் வேணாம்னு சொல்ல சொல்ல ஆஃபர் இருக்குது வாங்கிக்க வாங்கிக்கன்னு என் தலையில் கட்ட பார்த்துக்கல, அதுக்காகத்தான் நானும் உன்னை இந்த பாடுபடுத்துகிறேன்னு பெரிய இது. அதில் சில பேர்லாம் சர்வீஸ் வந்து ஆன்லைனில் வாங்கிட்டீங்கன்னா 5 வருஷம் கேரண்டி, 10 வருஷம் வாரண்டி எல்லாம் போடுவான். எல்லாம் போட்டான்னா அவனை ஈஸியாக நீங்கள் ரீச் பண்ணிடவே முடியாது. பணத்தை அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த 10வது நிமிஷமே பணம் போயிடும், அடுத்த அரை மணி நேரமே பொருளும் வந்து டெலிவரி பண்ணிடுவான். எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு வீட்டு வாசல்லையே அவன் குடோன் வச்சுருக்கான் போல் இருக்கு. எந்த பொருளை நம்ம வந்து ஆஃபர் இது அது ஆர்டர் கொடுத்துட்டு அதை வந்து பணத்தை அனுப்பிச்சாலும் அரை மணி நேரத்தில் டெலிவரி ஆயிடுதுங்க. ஏன்டா வாசல்லையே வச்சுருக்கீங்களா குடோனு அப்படின்னு கேட்குற அளவுக்கு. அதெல்லாம் சரி. சர்வீஸுன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பான், டோல் ஃப்ரீ நம்பர்னு. 22 டிஜிட்டில் இருக்குன்னு வச்சுங்களேன் நம்பரு. 1800 ஆரம்பிக்கும். போட்டோன்னே welcome, யாரோ ஒருத்தன் புரியாத மொழியில் பேசுவான். தமிழில் தெரிஞ்சுக்கிறோம்னா 1 அனுப்பு, இங்கிலீஷில் தெரிஞ்சுக்கணும்னா 2 அழுத்து, ஹிந்தியில் தெரிஞ்சுக்கணும்னா 3 அழுத்து, மௌனமாகவே இருக்கணும்னா 4 அழுத்து, என்னத்தையா சொல்லிக்கிட்டே போவோம், 5 அழுத்து, 6 அழுத்து, 7 அழுத்துன்னு. அப்புறம் 1 அழிச்சோம்னா நீங்கள் 1 அழுத்திருக்கீங்க, அது உண்மையானா 1 அழுத்துங்க, இல்லைன்னா 2 அழுத்துங்க, என்னத்தையா சொல்லுவான். இப்படியே போகுமே ஒழிய எதுக்காக ஃபோன் அடித்தோம்ன்றது நம்மளே மறந்துடுவோம்.
கொடுமைங்க அதெல்லாம். ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து ஈஸியாக ரீச் ஆகிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கானுங்க அவங்க. இதெல்லாம் பெரிய கஷ்டம். நம்ம வந்து ஏங்க இப்போ சுவிட்சை போட்டால் ஓட மாட்டேங்குதுங்க, அந்த மிஷின் இயங்க மாட்டேங்குதுங்கன்னு சொல்ல போகிறோம். ஒரு ஆள் அனுப்புகிறேன்னா முடிஞ்சு போச்சு. இந்த ஆள் அனுப்புறதுக்கே நான்லாம் வந்து 2-3 நாளாக முயற்சி பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த மாதிரி கஸ்டமர் கேருக்கு ஓகே. பொருள் வியாபாரம் பண்ணுறவன் இது மாதிரி பண்ணால் என்ன ஆகும்? ஒருத்தன் அப்படி ட்ரை பண்ணான். பொருள் வியாபாரம் பண்ணுறதை மாடர்ன் ஆக்கணும்னு சொல்லிட்டு பழக்கடைக்காரன் போனை அடித்தா, welcome, இந்த பழமுதிர் சோலைக்கு உங்களை வரவேற்கிறோம், உங்களுக்கு ஆப்பிள் வேண்டுமென்றால் எண் 1 அழுத்தவும், ஆரஞ்சு வேண்டுமென்றால் 2 அழுத்தவும், திராட்சை வேண்டுமென்றால் 3 அழுத்தவும், கொய்யா வேண்டுமென்றால் 4 அழுத்தவும்னா இந்த அம்மா 3 அழுத்தாங்க. 3 அழுத்துனாங்கன்னா பன்னீர், திராட்சை, திராட்சையில் பன்னீர் திராட்சை வேண்டுமென்றால் 1 அழுத்தவும், அப்புறம் சீட்லெஸ் திராட்சை வேண்டுமென்றால் 2 அழுத்தவும். நொந்து போயிட்டாங்க. அதில் சீட்லெஸ் திராட்சைன்னு அழுத்திட்டாங்க. அழுத்தினோடனே 1 கிலோ வேண்டுமென்றால் 1 அழுத்தவும், 5 கிலோன்னா 2 அழுத்தவும், 10 கிலோ, இவன் 10 அனுப்பிச்சு விட்டான். போடா 100 கிலோ வரட்டும். 100 கிலோ ஆர்டர் வந்தோடனே அவன் நேரடியாக வந்துட்டான். இந்த 1 எழுத்து 2 எழுத்து பேசிகிட்டு இருந்தவங்களாம் விட்டுவிட்டு நேரடியாக வந்துட்டான். ஃபோனில் கூப்பிட்றான். இங்கேருந்து ஒரு ஃபோனை வந்துச்சு, என்ன எங்கேருந்து பேசுகிறீங்க? இது வரைக்கும் எங்களுக்கு வந்து தண்ணி காட்டினீங்கல்ல, 1 எழுத்தம் 2 எழுத்தம். இந்த வீட்டில் 5 பேர் இருக்கோம் ஆம்பளைங்க. மூத்த அண்ணன், 2வது அண்ணன், 3வது அண்ணன், 4வது அண்ணன், 5வது அண்ணன். எவன் கூப்பிட்டான்னு தெரியாது. மூத்த அண்ணனை அழைக்க 1 எழுத்தவும், 2வது அண்ணனை அழைக்க 2 எழுத்தவும், ஓடு ஓடிரு, முடிஞ்சு வச்சு விரட்டிட்டு ஓடி போயிட்டான். ஸ்கூல் இருக்குது சார், ஸ்கூல் நிறைய நடத்துகிறாங்க, ஐயா நடத்துகிறாங்க. சில ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுன்னா இன்றைக்கி ஸ்கூல் இருக்கான்னு கேட்குறதான் காலையில் 1000 பேர்கிட்ட இருந்து ஃபோன் வரும். சில நேரங்களில் வாத்தியார்களே ஃபோன் பண்ணி பேரண்ட் மாதிரி கேட்பாங்க, சார் இன்றைக்கி ஸ்கூல் இருக்கான்னு. சலிக்காமல் பதில் சொல்லணும். அது அந்த நேரம் பார்த்தீங்கன்னா 6 மணி 7 மணி காலையில் வாட்ச்மேனை தவிர வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க, அவங்க தான் இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்க என்ன பண்ணுறது, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கூல்காரர் இந்த 1 எழுத்தவும் 2 எழுத்தவும் போட்டு விட்டு போயிட்டார். போன அடித்தா ஹெட்மாஸ்டரிடம் பேசுவதற்கு 1 எழுத்தவும், வகுப்பாசிரியர்கிட்ட பேசுகிறதுக்கு 2 எழுத்தவும், ஆயாட்ட பேசுகிறதுக்கு 3 எழுத்தவும். டேய், அந்த வாட்ச்மேன் எடுத்தாருன்னா ஹலோ அப்படின்னு எடுப்பார். இன்றைக்கி ஸ்கூல் இருக்காங்கன்னு தான் யார் என்னலாம் கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி ஸ்கூல் இல்லைங்க, ஐயா சொல்ல சொன்னார், லீவு, நீங்கள் யார் பேசுகிறீங்க? அந்த பையனோட அம்மாவா, இந்த பையனுடைய அப்பாவா? ரொம்ப சந்தோஷம், பிள்ளைகளை கவனமாக பார்த்துங்க, எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அவர் வச்சிருவார். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் கேட்கும்போது. இதை விட்டுவிட்டு 1 எழுத்தோம் 2 எழுத்தோம்னா மெக்கானிக்கலாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அதுதான் வேடிக்கை உலகம், வேடிக்கை மனிதர்கள். இந்த எந்திரங்களை நம்பியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா இனி எங்கே போய் இதை முடிய போகுது, இது எங்கே போய் இது இப்படி முடியும் அப்படிங்கிறதான் பெரிய கேள்வி. 1 எழுத்தோம் 2 எழுத்தோம்னா ஒரு மிஸ்ஸு வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க.